அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உறவுகளே, சகோதரர்களே, இன்றைய எமது மார்க்க கல்வியுடைய பாடத்திலே நாங்கள் தொழுகையையும், அதாவது ஃபர்லான தொழுகைகளையும் அதற்கு முன்பின் உண்டான முக்கியமான சுன்னத்துக்களையும் நாங்கள் ஒரு சுருக்கமாக பார்த்து கொள்வோம். அந்த வகையில் ஒரு நாளைக்கு எங்களுக்கு அல்லாஹு தஆலா ஐந்து நேர தொழுகைகளை கடமையாக்கியிருக்கின்றான். அந்த ஐந்து நேர தொழுகைகளும் எங்களுக்கு இஸ்லாமிய இஸ்லாம் நிறுவப்பட்டுள்ள ஐந்து தூண்களில் மீது நிறுவப்பட்டிருக்கிறது என்பது கூறப்பட்டதற்கு அமைய கலிமா லா இலாஹ இல்லல்லாஹ், இரண்டாவது தொழுகை இகாமத்து ஸலா தொழுகை. அந்த தொழுகை என்பது ஐந்து நேரம். ஃபஜ்ருடைய தொழுகை, இரண்டாவது தொழுகை லுஹர், மூன்றாவது அசர், நான்காவது மக்ரிப், ஐந்தாவது இஷா. இந்த நான்கு தொழுகையிலையும் ஃபஜ்ரு தொழுகை இரண்டு ரக்காத்துக்களை கொண்டது, லுஹருடைய தொழுகை நான்கு ரக்காத்துக்களை கொண்டது, அசருடைய தொழுகை நான்கு ரக்காத்துக்களை கொண்டது, மக்ரிபுடைய தொழுகை மூன்று ரக்காத்துக்களை கொண்டது, இஷாவுடைய தொழுகை இரவு நேர இஷாவுடைய தொழுகை நான்கு ரக்காத்துக்களை கொண்டது. அதிலும் இந்த இந்த தொழுகையுடைய முன்பின் உண்டான சுன்னத்துக்களை பார்க்கும் பொழுது ஃபஜ்ருடைய தொழுகைக்கு முன்னால், அதான் சொன்னதுக்கு பின்னால், ஃபஜ்ருடைய தொழுகைக்கு முன்னால் இரண்டு ரக்காத்துக்கள் சுன்னா தொழ வேண்டும் சுன்னத்துக்கள். லுஹருடைய தொழுகை எடுத்து வா லுஹருடைய தொழுகையை பொறுத்தவரையில் லுஹருடைய தொழுகைக்கு முன்னால் நான்கு ரக்காத்துக்கள் சுன்னத்துக்கள் தொழுது கொள்ளலாம். இரண்டு ரக்காத்துக்கள் தொழுது சலாம் கொடுத்துவிட்டு மீண்டும் எழும்பி இரண்டு ரக்காத்துக்களை தொழுது கொள்ளுவது. லுஹருடைய தொழுகைக்கு பின்னால் இரண்டு ரக்காத்துக்கள். அதே போல் அசரு தொழுகைக்கு சுன்னா சுனன் ரவாத்திப் என்று வரக்கூடிய நேரத்தில் அது சுன்னா முஅக்கதாவில் இடம்பெறவில்லை. மகரிபுடைய தொழுகையை பொறுத்தவரையில் மகரிபு தொழுகைக்கு பின்னால் இரண்டு ரக்காத்துக்கள் சுன்னா. இஷாவுடைய தொழுகையை பொறுத்தவரையில் இஷாவுடைய தொழுகைக்கு பின்னால் இரண்டு ரக்காத்துக்கள் சுன்னத்து தொழுது கொள்ள வேண்டும். சுருக்கமாக சொல்வதாக இருந்தால் துஹருடைய ஃபஜ்ருடைய தொழுகைக்கு முன்னால் இரண்டு ரக்காத்துக்கள், லுஹருடைய தொழுகைக்கு முன்னால் நான்கு ரக்காத்துக்கள், லுஹருடைய தொழுகைக்கு பின்னால் நான்கு ரக்காத்துக்கள், அசருடைய தொழுகைக்கு இல்லை, மகருடைய தொழுகைக்கு பின்னால் நான் இரண்டு ரக்காத்துக்கள், இஷாவுடைய தொழுகைக்கு பின்னால் இரண்டு ரக்காத்துக்கள். இது சுன்னா முஅக்கதா, சுன்னா சுனன் ரவாத்திப் என்று வரக்கூடிய பகுதியில் இடம்பெறும். அதாவது நாங்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஊரில் இருக்கும் பொழுதும் பிரயாணம் போகும் பொழுதும் பேணி தொழுது வரக்கூடிய சுன்னத்துக்கள் என்று வரக்கூடிய ஃபர்லோட சம்பந்த ஃபர்லு தொழுகையோட சம்பந்தப்பட்ட முன்பின் உண்டான சுன்னத்துக்கள், இவைகளை நாங்களும் பேணி பாதுகாத்து தொழுது வரும் பொழுது எங்களுக்கு உண்மையிலே அந்த தொழுகையுடைய குறைகளை அடைக்கக்கூடிய ஒரு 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 சாதனமாக அது பயன்படும். எனவே நாங்கள் ஊரில் இருந்தாலும் சரி, பயணம் சென்றாலும் சரி, இந்த சுன்னத்துக்களையும் நாங்கள் கடைபிடித்து தொழுது வருவோம். நன்றி, வஸ்ஸலாம்.